இன்னும் உங்களுக்கு மிகப்பெரிய நிஅமத் இருந்து கொண்டிருக்கிறது, உடனே ஆன்சர் பண்ணுங்கன்னு போட்டிருந்தார். உங்களோட போனுக்கு உம்மா கோல், உம்மா எனக்கு என்ன செய்யறா, கோல் பண்றா, அல்லது வாப்பா கோல் பண்றாருன்னு வருதாண்டா, விட்டு விட வேண்டாம். காரணம், இது கொஞ்ச நாள்ல நின்றும், இது கொஞ்ச நாள்ல நின்றும். அந்த நிஅமத் திருப்பி நீங்க நினைத்து தாயை தந்தை இழந்தவர்கள் நினைச்சு பாருங்க, நம்ம ஆன்சர் பண்ணாத காலங்களை நினைச்சு பாருங்க, நாளைக்கு பேசலாம் என்று சொன்ன நாட்களை நினைத்து பாருங்கள். தாயிட மெசேஜ் வந்திருக்கும், ஆனா அந்த மெசேஜ்களை பார்க்காம தட்டிட்டு நாளைக்கு பேசலாமா நினைத்த இடங்களை நினைச்சு பாருங்க. தாய் எப்பயும் கடைசியில தான் இருப்பா நம்ம லிஸ்ட்ல, நாளைக்கு பேசிக்கலாம், பிறகு பேசிக்கலாம் என்று. ஆனா தாயுடைய மரணம் வந்த பின்னால அந்த அருள் உங்களுக்கு என்ன செய்யாது, கிடைக்காது. இந்த ஒரு உபதேசம் எப்படிப்பட்ட மாற்றத்தை உள்ளத்துல ஏற்படுத்துகிறது நினைத்து பாருங்கள். அந்த மாற்றம் நமக்கு வர வேண்டும் என்றால் நம்ம என்ன செய்யணும், விளைவுகளை, இந்த விளைவு தாயுடைய இழப்புக்கு பின்னால இது எப்படி இருக்க போகுது என்று நம்ம சிந்திச்சோம் என்றாலே அந்த வழி என்ன செஞ்சிருது, கிடைக்கிறது. விளைவுகளை வைத்து யோசித்தல் மிக சிறப்பான முடிவு. ஒரு அப்பாசிய ஹலீஃபா மன்னர் சிறு வயதுல படிக்கிற நேரத்துல முஅத்திபுகள்கிட்ட அனுப்பப்படுவாங்க. முஅத்திபுகள்னா அவங்கள திருத்துறவங்கள்ட்ட அனுப்பப்படுவாங்க. மற்றவர்களுக்கு முஅல்லிம்கள் என்று சொல்லுவாங்க. மன்னர்களுடைய பிள்ளைகளை அனுப்புகிற இடத்துக்கு முஅத்திப் என்று சொல்லுவாங்க. அனுப்பப்படுகிற நேரத்துல அவர் சின்ன வயசுல அடிக்கிறார், ரீசனே இல்லாம அடிக்கிறார். எதா இருந்தாலும் ஒரு அடியை போட்டுருந்தது. இப்படியே தொடர்ந்து அவருக்கு ரீசன் தெரியல, ஏன் இப்படி என்னது அடிச்சுக்கொண்டே இருக்கிறார். பின்னர் அவர் வந்து மன்னரா வாரார், இளவரசரா இருந்தவர் மன்னரா வாரார். அந்த வயதான ஆசிரியரை சபை கலைக்கிறார். அழைச்சு கேட்கிறாரு, எதன் காரணமாக என்னை சின்ன வயசுல அடிச்சீங்க, நியாயமே இல்லாம காரணமே இல்லாம ஏன் அடித்தீர்கள்? அவர் திருப்பி கேட்கிறாரு, இன்னும் மறக்கலையான்னு கேட்டார். மறக்கவில்லை. லிதஅரிஃப் அன்னல் மக்லூம லா யன்சா. நான் அவனை அப்படி செஞ்சதெல்லாம் எதற்காக என்று சொன்னால், அநியாயம் இழைக்கப்பட்டவன் எப்பொழுதும் மறக்க மாட்டான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக. ஒத்தனுக்கு அநியாயம் நடந்துட்டா மரணம் வரைக்கும் அவன் மறக்க போவதில்லை என்பதை நீ தெரிந்து கொள்வதற்காகத்தான் நான் உங்களுக்கு என்ன செஞ்சேன், அதை செய்தேன் என்று வாழ்க்கையில பல புத்தகங்கள் கொடுக்காத பாடத்தை அதை என்ன செஞ்சாரு, ஒரே ஒரு செய்தியில் அவர் கொடுத்தார். இதனாலதான் நம்ம வந்து விளைவுகளை வைத்து யோசித்தல் மிகப்பெரிய பலன். அப்படிப்பட்ட மாற்றத்தை நமக்கு என்ன செய்வது, ஏற்படுத்தும். என்ன விளைவு, இதனுடைய ரிசல்ட் என்ன, முடிவு என்ன, இது எங்க போய் நிக்க போகிறது என்று நீங்க யோசித்தீங்க என்று சொன்னாலே பல விஷயங்களை விட்டுருவோம். அவருடைய ஆரம்ப கட்டங்கள் இன்பமாக இருக்கும், அவருடைய பயணங்கள் இன்பமாக இருக்கும். ஆனால் விளைவு மோசமானதாக இருக்கும், விளைவு அழிவானதாக இருக்கும், விளைவு நம்மளை அழித்து விடக்கூடியதாக இருக்கும் என்று நம்ம தெரிந்து கொண்டாலே போதுமானது. நம்ம அந்த பக்கம் என்ன செய்ய மாட்டோம், நிறைய இதெல்லாம் ஒரு 5 வருஷம் தான், இதெல்லாம் ஒரு 4 வருஷம் தான் என்று விளங்கிட்டால் நம்ம அந்த பக்கம் என்ன செய்ய மாட்டோம், போக மாட்டோம், அதன் பக்கம் நம்ம நெருங்க மாட்டோம் என்பதற்கான அற்புதமான உபதேசங்கள் இதெல்லாம். இதெல்லாம் நீங்க தேட முடிந்த இடங்கள் நெகிழ்வூட்டும் உபதேசங்கள் என்ற இமாம் புகாரி, முஸ்லிம் போன்றவருடைய கிரந்தங்கள்ல பேசப்படுகின்ற இடங்கள் இந்த விளைவுகளை வச்சு நிறைய என்ன செஞ்சிருப்பாங்க, பேசியிருப்பார்கள். அதே இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஏற்கனவே இந்த உரையில சொல்லப்பட்ட ஹதீஸ் என்ன, விளைவு. இந்த உலகத்துடைய பெருமானம் என்ன, விளைவு, உலக கடைசி பகுதி அப்படி என்பது. அதான் ஒரு அறிஞர் சொல்கிறார்கள், நீங்க ஒரு சின்ன மறுமை நாளை பார்க்க வேண்டும் என்றால் ஜனாசா மையவாடியை பாருங்கள் என்றார். ஒரு சிறிய பலமுறை பார்த்திருப்போம், ஆனா இந்த உபதேசத்தோட பாருங்க எப்படி ஒரு சிறிய மறுமை நாளை பார்க்க வேண்டும் என்றால் ஜனாசா மையவாடியை நீங்கள் என்ன செய்யுங்க பாருங்க. என்ன காரணம்? எல்லோரும் சமமாக இருப்போம், எல்லா எலும்புகளும் சமமாக இருக்கும், எல்லா உயர்ந்தவரும் தாழ்ந்தவர்கள் எல்லோரும் சமமாக இருப்பார்கள். வெட்ட வழியாக இருக்கும், காய்ந்து போன இடமா இருக்கும், பெருமானங்கள் இல்லாத இடமா இருக்கும், நம்ம நிற்பதற்கு அஞ்சக்கூடிய இடமாக அதை என்ன செய்யும் இருக்கும். விளைவுகள் சகோதரர், எந்த ஒரு விஷயத்திலும் இறுதி அவர் எப்படி சொல்கிறார் என்ற விஷயங்கள், அதனுடைய பலன்கள், அதனுடைய பாதிப்புகள், இந்த அடிப்படையில நம்ம எல்லா விஷயங்களையும் யோசிக்க ஆரம்பித்தோம் என்று சொன்னால் நம்மிடத்துல மாற்றத்துக்கான அசைவுகள் ஏற்படும். மாற்றத்துக்கான இந்த விஷயத்தில் நம்ம இப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அசைவுகள் ஏற்படும். இல்லை என்று சொன்னால் இந்த மாற்றம் என்றாலே